மறுநாள் விடிஞ்சதும் விவசாயி வந்து எருமை மாட்டை வந்து பாக்குறாரு. பார்த்ததும் ஆஹா இதுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு வேலையாள்கிட்ட, இன்னைக்கு எருமை மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, அது செய்ய வேண்டிய வேலை முழுசா இந்த கழுதை செய்யாட்டியும் ஒண்ணு ரெண்டாவது செய்யும், இது இன்னைக்கு வயலுக்கு கூட்டிட்டு போய் நல்ல வேலை வாங்க சொல்லிட்டாரு. வயலுக்கு கூட்டிட்டு போவாரு. பாவம் அந்த கழுதைக்கு வேலையே செய்ய தெரியல, படாத பாடுபட்டு தெரிஞ்ச ஒண்ணு ரெண்டு வேலையை செய்யும். ஆனாலும் அதுக்கும் நல்லபடியா அடி வாங்கிட்டு வலி தாங்க முடியாம கத்தோ கத்துன்னு கத்தும். சரின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கழுதை வீட்டுக்கு அப்பாடான்னு வரும்போது அப்ப அந்த எருமை மாடு சொல்லிச்சான், நண்பா நண்பா நீ கொடுத்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு, நான் இன்னைக்கு ஃபாலோ பண்ண எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்தது, நான் நாளைக்கும் ஃபாலோ பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்ட கழுதை உடனே ஷாக் ஆயிடுச்சு. என்னது நாளைக்குமா, அட பாவி, இவனால நம்ம எதுவும் திருப்பி அடி வாங்க வேண்டியது இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கழுதை எருமை மாட்டை பயப்படுத்துற மாதிரி, இதோ பாருடா, நீ மட்டும் நாளைக்கு வேலைக்கு போகலன்னா முதலாளி பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன், ஒருவேளை நீ இன்னொரு தடவையும் உடம்பு சரியில்லாம போச்சுன்னா உன்னை கறிக்கடைக்கு அனுப்புறதா பேசிக்கிட்டு இருந்தாரு, சோ பார்த்து இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு கழுதை சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் தான் எருமை மாட்டுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ எங்க நம்ம முதலாளி நம்மளை கறிக்கடைக்கு அனுப்பிடுவாரோன்னு சொல்லிட்டு எப்பயும் போல பிரிஸ்கா எந்திரிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரிகிறதுனா, ஒருத்தங்களுக்கு உதவி செய்யலாம், தப்பு இல்ல. ஆனா ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு உபத்திரம் வரும்னு சொல்லிட்டு தெரியாம நீங்க செஞ்சிடக்கூடாது.